வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த வாரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வாரத்தோட முடிவில் சட்டுன்னு சரிஞ்சு காணப்படுது. பெயரளவில் இல்லாமல் கடுமையான சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு அமெரிக்காவில் வந்து பத்திரச்சந்தை, பங்குச்சந்தை, அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்படுத்தி கொடுக்க போது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஏழாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே நூற்றி இருபத்தி ஏழாகும். எட்டு கிராம் ஆயிரத்தி பதினாறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஆயிரத்தி பதினாறு ரூபாயாக காணப்பட்டாலும் வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்துல சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையில ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பாக்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம் இல்ல நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க வரல. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி முன்னூத்தி நான்கா காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா பத்தாயிரத்தி முன்னூத்தி நான்கு ரூபாயா காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டு நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டா காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எண்பத்தி ரெண்டாயிரத்து நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாவா காணப்படுது. இதெல்லாம் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி இரநூறும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து நான்காயிரம் நான்காயிரத்து இருநூறு முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நானூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒன்பதாயிரத்து நானூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயா காணப்படுது. தங்கம் வெள்ளியோட விலையை மேற்கொண்டு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி அறுபதாக காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி அறுபது ரூபாயா காணப்படுது. கடந்த வாரத்தோட முடிவுல நம்மளுக்கு வந்து சரிவுல காணப்பட்ட தங்கத்தோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்துல சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி அறுபது ரூபாயா காணப்படுது. ஏற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டாயிரத்து ஐம்பதாகும். சரிவு அப்படின்னு பாக்குறப்போ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்றாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுல இருந்து நாலாயிரத்தி பத்து இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் அதிகபட்சமா ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கடந்த வாரத்துல தங்கத்தோட விலை ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்துல மேற்கொண்டு இந்த வாரத்துல சரியா வாய்ப்புகள் இருக்க வேலை. அமெரிக்காவோட பத்திரச்சந்தை பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. இப்படி பத்திரச்சந்தை சிறப்பான ஏற்றங்களை பெற்று வர வேளையில இந்த பத்திரச்சந்தையை சார்ந்து பார்த்தீங்கன்னா முதலீடுகள் அதிகமாகும். இப்படி பத்திரச்சந்தையில முதலீடு செய்யறவங்க பார்த்தீங்கன்னா தங்கத்துல முதலீடு செஞ்சதை கூட வெளியே எடுத்து பத்திரச்சந்தையில முதலீடு செய்து குறுகிய காலத்துல அதிகமான லாபங்களை பெறுவாங்க. இதன் காரணமா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிய வாய்ப்புகள் அதிகமா இருக்க வேலை. அமெரிக்க டாலரின் மதிப்பு முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி எட்டு பைசா அப்படிங்கிற உச்சத்திலே நீடிக்குது. அது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து அதிகபட்சமா எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபது பைசாவிலேருந்து அதோட வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு ரூபாய் அறுபது பைசா அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல ட்ரேட் வால் வார் மூலியமா அமெரிக்காவோட டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக ஏற்றம் கண்டு வருது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது சரிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பல்வேறு கா நாடுகள் என்ன பண்ணாலும் அந்த ட்ரேட் வார்லேருந்து எப்படி தப்பிக்கிறது, எவ்வளோ வரி குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை த யோசிச்சுட்டு இருக்கனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.